ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். மோகத்தீ அணையுமாடி கதையில் இறுதி அத்தியாயம் அப்படின்னு போட்டதும் நீங்கள் எல்லாரும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டீங்க. நான் அதில் கடைசியில் சொல்லியிருக்கேன், தீராக்காதலால் ஜனனம் அப்படிங்கிற கதையோட இன் இதில் வர கேரக்டர்ஸ் எல்லாருமே வச்சு செகண்ட் பார்ட் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது சீக்கிரமே செகண்ட் பார்ட் இப்போ ரன்னிங்கில் ஆன்கோயிங்கில் நான் எழுதிக்கிட்டு தான் இருக்கேன். எழுதி முடித்ததும் நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் மோகத்தோடு இருந்த நம்ம தேவகாந்தன் எப்படி தீரா காதலால் மாறினா அப்படிங்கிறது தான் அந்த கதையில் இருக்கும். ஆனால் என்ன, மெயின் ஹீரோவை நான் துருபதனை வச்சு தான் கொடுத்துருக்கேன். துருபதன் வந்து வில்லேஜில் ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக இந்த கதை வரும். தேவகாந்தன், நான் மறுபடியும் சொல்கிறேன், தேவகாந்தன், ஆதுரி, ஹரிதா, வேலன் இவங்க ஃபேமிலி எல்லாருமே இந்த கதையில் வந்த எல்லாருமேவும் அந்த கதையில வருவாங்க. இதோட கண்டினியூ தான் பார்ட் டூ தீரா காதலால் ஜனனம். சீக்கிரமே அதை அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். இப்போ தான் எழுதிக்கிட்டு இருக்கேன். எழுதி முடித்தாதான் அப்லோட் பண்ணுவேன். ஒரு டூ வீக்ஸ் கிட்ட ஆகும். அது வரைக்கும் நான் இது வரைக்கும் ஆடியோ நாவலாக போட்ட கதைகளை ரீடிங் மோடில் போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போ சரின்னு சொல்லுங்கள், நான் போடுறேன். இல்லை அப்படின்னா நான் போடலை. என் இது வரைக்கும் ஒளி வடிவில் மட்டுமே இருந்த என்னோட கதைகளை எழுத்து வடிவுக்கும் கொண்டு வந்த உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இப்படி எழுத்து வடிவிலையும் யூடியூப்பில் கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் நினச்சி கூடி பார்க்கல. உங்களோட கமெண்ட் பார்த்து தான் நான் எழுத்து வடிவிலையும் கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு சிலர் வந்து நீங்கள் உங்களோட ஆடியோவை கட் பண்ணிக்கோங்க, எழுத்து மட்டும் இருக்கிற மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் என் எனக்கு வந்து ஒரு சிலர் இன்னும் சொல்லியிருக்கீங்க, இல்லை எங்களுக்கு வந்து ஆடியோ வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் வந்து மியூட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் ஆடியோவை. வாசிக்கிறவங்க வாசிக்க மட்டும் செய்யுங்க கதையை. படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க படிச்சுக்கோங்க, கேட்கணும்னு நினைக்கிறவங்க கேட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப thanks உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் இருக்க போய் தான் நான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் இவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கேன். தொள்ளாயிரம் வீடியோஸ் கிட்டே நான் ரீச் பண்ணிட்டேன். சீக்கிரமே ஆயிரம் வீடியோ ரீச் பண்ண போகிறேன். அதுக்கு உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான். ரொம்ப ரொம்ப thanks friends. அப்புறம் எப்படியும் நான் ரெண்டு வாரம் கழித்து தான் தீரா காதலால் ஜனனம் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுவேன். அது வரைக்கும் நான் போட்ட கதைகளை ஏதாவது எழுத்து வடிவில் உங்களுக்கு போடணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அதை கண்டிப்பாக போடுறேன். அந்த கேப் வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு எபிசோட் தான் என்னால் போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி ஆன்கோயிங்கில் ஒரு ஸ்டோரி எழுதிக்கிட்டு இருக்கேன், காம்படிஷனுக்கும் ஒரு ஸ்டோரி எழுதிக்கிட்டு இருக்கேன். என்னால் வேகமாக இதில் போட முடியாது. அப்புறம் இந்த மோகத்தீ அணையுமாடி கதையை மொதல் பத்து எப்பி வந்து ஆடியோ நாவலை மட்டும்தான் இருந்துச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஃபுல் ஃபைலாக போட்டுடுறேன். எல்லாமே எழுத்து வடிவில் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக நான் போட்டுடுறேன். Thank you very much friends.